america வில் உருவான காட்டுத்தீயில் இருந்து மக்களை காப்பாற்ற உதவிய விமானம் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். உங்கள் எல்லோருக்கும் america வில் ஏற்பட்ட காட்டுத்தீ பேரிழப்பு பற்றி தெரியும். அந்த அழிவு அதிகரிக்காமல் இருக்க பெரும் உதவியாக இருந்த dc10 airtanker பற்றி தெரிந்து கொள்வோம். dc10 airtanker. இந்த விமானம் மக்டோனல் டக்ளஸ் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட வைட் பாடி ரக விமானமாகும். பயணிகள் விமானமாக இருந்து பின்னர் தீயணைப்பு விமானமாக மாற்றப்பட்ட இந்த விமானங்கள் மொத்தமாக 5 பாவனையில் உள்ளது. 35,500 லிட்டர் நீரை அல்லது தீயை அணைக்கும் pinkwater என அழைக்கப்படும் கெமிக்கல்களை சுமக்கவல்லது. இது 30 தீயணைப்பு ஹெலிகாப்டர் சுமக்கும் நீரிற்கு சமமானதாகும். 8 வினாடியில் 35,000 லிட்டர் நீரையும் திறந்துவிடவல்ல அதி உயர் தொழில்நுட்ப டாங்கிகளைக் கொண்ட இந்த விமானம் தற்போதைய காட்டுத்தீயின் போது சுமார் 6,62,000 லிட்டர் pinkwater ஐ காடு முழுவதும் தெளித்து காட்டுத்தீயை அணைத்தது. 2006ஆம் ஆண்டு வடிவமைக்கப்பட்ட இந்த விமானத்தின் உதவியால் 2025ஆம் ஆண்டு america வில் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளது என்றால் மிகையாகாது. இதுபோல விமானங்கள் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களையும் புதிய விமானங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள Viansha planespotted சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.